நாட்டின் அறுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்திற்கு இன்னும் சில நாட்களே எஞ்சியிருக்கும் நிலையில் மக்கள் நாட்டின் மீதான பற்றை உணர்வதிலும் அதனை அவர்களுக்கு உணர்த்துவதிலும் அரசாங்கம் தொடர்ந்து பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக ஜலூர் கமிலாங்கை பறக்கவிடும் பிரச்சாரத்தை அரசாங்கம் மேற்கொண்டு வந்தாலும் மக்களிடையே அதற்கான வரவேற்பு குறைவாகவே காணப்படுகிறது. மலேசியா சுதந்திரம் அடைந்து சுமார் அரை நூற்றாண்டுக்கு மேல் கடந்துள்ள நிலையில் சுதந்திர காற்றை சுவாசிக்க வித்திட்டவர்கள் தேச தலைவர்களும் போராட்ட வீரர்களுமே. அவர்களின் அர்ப்பணிப்பையும் தியாக உணர்வையும் போற்றி நன்றி கூறும் விதமாகவே ஜலூர் கமிலாங்கை பறக்கவிடும் பழக்கத்தை மலேசியர்கள் சிலர் கடைபிடித்து வருவதாக கூறுகிறார் அரசியல் ஆய்வாளர் முனைவர் கிருஷ்ணன் மணியம்.
ஆகவே ஒவ்வொரு குடிமகனும் இந்த நாட்டின் தேசிய கொடியை மரியாதை செலுத்தும் வண்ணமாக தனது வீட்டின் முன்புறமும் காரிலும் அவர்கள் ஏற்றி அணிவகுத்து சென்று இந்த நாட்டின் ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும். நமது நாட்டிலே இந்த தேசிய கொடியும் தேசிய கீதமும் மற்றும் ருக்குநகாரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த கோட்பாடுகளும் மிக முக்கிய இடத்தை பெற்றிருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும்.
அன்றைய காலங்களில் குறிப்பாக ஐம்பது அறுபதாம் ஆண்டுகளில் தோட்டப்புறங்களில் வசித்தவர்களுக்கு சுதந்திர உணர்வு இயல்பாகவே உயிரில் உரமாகியிருந்தது. ஆனால் பல பரிணாம வளர்ச்சிக்கு பிறகு தோட்டப்புறங்களில் கொண்டாடிய சுதந்திர தினத்திற்கும் இன்று நகர்ப்புறங்களில் கொண்டாடும் சுதந்திர தினத்திற்கும் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதை கூறிய அவர், கால மாற்றத்திற்கு ஏற்ப மக்கள் மத்தியில் சுதந்திர பற்றும் வயதுக்கு ஏற்றவாறு மாறும் என்பதை சுட்டிக்காட்டினார்.
தோட்டங்களிலே சுதந்திர தினம் அன்று பல போட்டி விளையாட்டுகள் நடக்கும். அதே வேளையிலே தேசிய கொடி அணிவகுப்பும் கூட நடக்கும். ஏனால் இன்று நாம் பலர் பிரிந்து பல இடங்களில் வாழக்கூடிய ஒரு சூழலிலே நமது இந்திய சமுதாயம் மீண்டும் ஒற்றுமையுடனும் தேசிய தினத்தை கொண்டாட வேண்டும். அந்த தேசிய தினத்தை கொண்டாடும் முன்னதாக தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தி பல்வேறு நிகழ்வுகளை நடத்த வேண்டும்.
சீர் செழிப்பு, செல்வம், வளம், பசுமை நிறைந்த இந்நாட்டில் வாழும் மலேசிய மக்கள் இதன் அமைதியையும் தேசப்பற்று கடப்பாட்டையும் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்ப்பதில் பெரும் பங்கு வகிக்க வேண்டும். அதனை கருத்தில் கொண்டே ஜலூர் கமிலாங்கை பறக்க விடுவோம் என்ற பிரச்சாரத்தை அரசாங்கம் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக அவர் கூறினார்.